ஜெர்மனியில் வெளிநாட்டு சுகாதார பணியாளர்களின் தகுதிகளை எளிதாக்க அங்கீகரிக்க ஒரு புதிய வரைவு சட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சர் அறிவித்த குறித்த சட்டம் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெளியே படித்த மருத்துவர்கள் மற்றும் பல் மருத்துவர்கள், மருந்தாளர்கள் ஆகியோருக்கு உதவும். நீண்ட எழுத்து தேர்வுக்கு பதிலாக அவர்கள் எப்போது ஒரு நடைமுறை அறிவு தேர்வை எதிர்கொள்வார்கள். தகுதி வாய்ந்த தொழிலாளர்கள் மாதங்கள் அல்லது ஆண்டுகள் காத்திருக்காமல் தங்களது வேலையை விரைவாக ஆரம்பிக்க வைப்பதே இதன் குறிக்கோள் ஆகும். ஆன்லைனில் நடக்கும் இந்த செயல்முறை மூலம் காகித வேலைகளை குறைக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஆண்டுக்கு சுமார் பதினாறு மில்லியன் யூரோக்களை மிச்சப்படுத்தும். வயதான மக்கள் தொகை மற்றும் தொழிலாளர் பற்றாக்குறை காரணமாக ஜெர்மனிக்கு அவசரமாக அதிக சுகாதார பணியாளர்கள் தேவை. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கு இடையில் சுமார் நான்கு தசம் ஏழு மில்லியன் ஊழியர்கள் ஓய்வு பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாட்டின் பிறப்பு விகிதம் குறைந்து வருகிறது. ஜெர்மனியின் சுகாதார பராமரிப்பு அமைப்பின் எதிர்காலத்தை பாதுகாக்க திறமையான வெளிநாட்டு ஊழியர்கள் அவசியம் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.